தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். PIF-இன் Savvy Games கேமிங் துறையை விரிவுபடுத்துகிறது. சாவி கேம்ஸ் குழுமம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அறிக்கையில் ரியாத்தில் கேமிங் மற்றும் மின் விளையாட்டு வளர்ச்சியில் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக தெரிவித்தது. இருநூறு கிளப்புகள் மற்றும் இரண்டாயிரம் வீரர்களை கொண்ட எஸ்போர்ட்ஸ் உலகக்கோப்பை, எழுபது மில்லியன் டாலர் பரிசு தொகுப்பு, சாவி அகாடமி மற்றும் ஏழு புதிய கூட்டாண்மைகள் நிறுவனத்தின் முக்கிய முன்னேற்றமாக உள்ளன. பிரின்சஸ் நூரா பல்கலைக்கழகம் மற்றும் கிங் அப்துல் அஜீஸ் பல்கலைக்கழகம், A W S, Unity, Feed Me Light ஆகிய சர்வதேச நிறுவனங்களுடன் இணைந்து சவுதி இளைஞர்களுக்கு உள்நாட்டு விளையாட்டு மற்றும் மின் விளையாட்டு திறன்களை மேம்படுத்த முப்பத்தி இரண்டாயிரம் தொடக்க மற்றும் இடைநிலை பள்ளிகளில் பயிற்சி திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. சாவி கேம்ஸ் குழுமத்தின் ஸ்கோப்லி மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் ஒப்பந்தம் மூலம் லியாண்டிக் லேப்ஸின் வீடியோ கேம் பிரிவை கையகப்படுத்தி உலகின் இரண்டாவது பெரிய மொபைல் கேம்ஸ் வெளியீட்டாளராக உயர்ந்தது. அதன் மோனோபோலிகோ ஐந்து பில்லியன் டாலர் வருவாயை எட்டியது. பிஐஎஃப் ஒதுக்கிய முப்பத்தி எட்டு பில்லியன் டாலர் முதலீட்டுடன் சவுதி அரேபியா இரண்டாயிரத்து முப்பது வரை கேமிங் துறையில் உலகளாவிய முன்னணியில் நிற்க திட்டமிட்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி மூன்று ரூபாய் முப்பத்து ஒன்பது காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பது ரூபாய் அறுபது காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபத்து ஒன்று காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று இரண்டு ரூபாய் இருபத்தைந்து காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்து ஆறு ரியால்கள், ஒரு பவுன் மூன்றாயிரத்து எண்பத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூறு ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் எழுபத்தைந்தாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.